வணக்கம். நம்ம எபிசோட் நம்பர் நாலு கட் பண்ணி ஓப்பன் பண்ண ஏதோ ஒரு கோர்ட்டில் ஏதோ ஒரு விசாரணை போயிட்டு இருக்கு. அங்கே வக்கீல் மாதிரி இருக்கிற ஒருத்தங்க நம்ம ஹீரோ பார்த்து, சார் உங்ககிட்ட தான் சார் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கேன், நீங்க இப்படி அமைதியா இருந்தா சரியா வராது. அந்த கூண்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்கிறாரு அவரு சாதாரண அப்பாவி மக்களை கொல்றதை நீங்க பாத்தீங்களா இல்லையா, வாயை திறந்து ஏதாவது பதில் சொல்லுங்க சார் அப்படிங்கிறாங்க. ஹீரோ இதை கேட்டதுக்கு அப்புறமா கூண்டுக்குள்ள இருக்கிறவன் அப்படியே திரும்பி பார்க்கறான். கூண்டுக்குள்ள இருக்கிறவன் நம்ம ஹீரோ பார்த்து லைட்டா சிரிக்கிறான். அப்படியே கட் பண்ணி ஹீரோனோட அம்மாவும் அப்பாவும் இறந்து போன அன்னைக்கு ஹீரோக்கு ஒரு போன் வந்துச்சுல, அந்த போனை பண்ணது ஹீரோவோட ஒரு ஃப்ரெண்டு தான். அந்த ஃப்ரெண்டு போன் பண்ணி, இந்த பாரு அவங்க உன்னையும் உன் குடும்பத்தையும் மொத்தமா கருவ இருக்கிறதா முடிவு பண்ணிட்டாங்க. அதனுடைய முதப்படி உங்க அம்மா, ரெண்டாவதா உங்க அண்ணனையும் அண்ணியும் கொல்றதுக்காக அந்த இறுதி சடங்கு நடக்கிற இடத்த பார்த்து போய்கிட்டு இருக்காங்க. முடிஞ்ச உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாத்திக்க பாரு அப்படிங்கிறான். இதை கேட்டு ஹீரோவும் குட்டி பாப்பா வீட்டுல தனியா விட்டுட்டு காரை எடுத்துட்டு அண்ணனை காப்பாத்துறதுக்காக அந்த இடத்த பார்த்து வேகமா போக ஆரம்பிக்கிறான். அப்படி போற வழியிலையும் யாருக்கெல்லாமா போன் பண்ணிக்கிட்டே தான் போறான். அப்படி போயிட்டு இருக்கிற நேரத்துல தான் ஏத்தாப்புல ஒருத்தங்க காரை நிப்பாட்டி போட்டு, சார் சார் என் வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு சார், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பேச்சு கொடுத்துருக்காங்க. ஹீரோக்கு இது ட்ராப்னு புரிஞ்சிருச்சு. ஹீரோ அவனோட காரை ரிவர்ஸ்ல எடுத்து தப்பிக்க பாக்குறான். பார்த்தா பின்னாடி இருந்து வேகமா ஒரு ட்ரக் வந்து மோதுது. அந்த ட்ரக் வந்து மோதினால ஹீரோக்கு எதுவுமே ஆகல. ஹீரோ தப்பிச்சுக்கிட்டான். ஆனா இவனை இப்ப நல்லா சுத்து போட்டாங்க. சுத்து போட்டு நாலு திசையில இருந்தும் கன்னால ஃபயர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே கட் பண்ணி இப்போ ஸ்னைப்பர் ஆசாமி அனுப்பின டீமை சேர்ந்தவங்க ஹீரோவோட ஒர்க்கிங் ரூமுக்குள்ள ஒர்க்கிங் ஏரியாக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வந்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே முன்னேறி வந்துகிட்டு இருக்கிறத சைனீஸ் டீச்சர் மேல உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாருமே அந்த டீம் மொத்தமா இந்த ஏரியாக்குள்ள வந்துட்டாங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க இந்த இடத்தோட பவர் சப்ளையை கட் பண்றாங்க. இப்போ இந்த இடமே இருட்டாயிருச்சு. அந்த டீமை சேர்ந்தவங்க அவங்க வரும்போது நைட் விஷனுக்கான டிவைஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதை போட்டு எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த டீமோட லீடர் சைனீஸ் டீச்சர் எங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டான். பார்த்ததுமே அந்த இடத்த பார்த்து எல்லாருமே சுட சொல்றான். எல்லாருமே அந்த இடத்த பார்த்து சர்ற மாதிரியே சுட்டுட்டு இருக்காங்க. ஆனா இவங்க எல்லாருமே சுடுற வரைக்கும் சைனீஸ் டீச்சர் வெயிட் பண்ணிட்டு இருக்கல. அந்த இடத்துலயே ஒரு ஓட்டையை போட்டு கீழே வந்துட்டாங்க. கீழே வந்த இவங்க மத்த அந்த டீமை சேர்ந்தவங்களுக்கு நைட்ல பாக்குறதுக்கான டிவைஸ் இருக்கு. ஆனா இவங்க கிட்ட எந்த டிவைஸுமே இல்ல. அப்படி இருந்துமே அவனுங்க கண்ணுல விரல விட்டு ஆட்டுற மாதிரி ஒளிஞ்சு ஒளிஞ்சு போய் ஒவ்வொருத்தனா போட்டு தள்ளுறாங்க. அப்படி ஒவ்வொருத்தனையே போட்டு தள்ளுற நேரத்துல இவங்களுக்கும் ஒரு சில காயங்கள்லாம் ஏற்படுது. அப்படி ஒவ்வொருத்தனையே போட்டு தள்ளி போட்டு தள்ளி கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிட்டு இருக்கிற நேரத்துல தான் ஒருத்தன் இவங்களை பார்த்து சுட வர இவங்க அந்த புல்லட் இவங்க மேல படாம இருக்கிறதுக்காக அந்த கன்னை மேல் நோக்கி திருப்பிடுறாங்க. மேல் நோக்கி திருப்பவும் புல்லட் கூரையில பட்டு வெளிச்சம் உள்ள வர ஆரம்பிக்குது. இதை பாக்குற இந்த டீமோட லீடர், டே எல்லாரும் மேல பார்த்து சுடுங்க வெளிச்சம் வரும் அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே மேல் நோக்கி சுட வச்சு இந்த இடத்துக்குள்ள வெளிச்சத்தை கொண்டு வர்றான். ஆனா அந்த கேப்லயுமே இவன் மிச்சம் இருந்த ஒரு ரெண்டு மூணு பேரை இழந்துடுறான். இப்ப இவனும் நம்ம சைனீஸ் டீச்சர் மட்டும்தான் இருக்காங்க. ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற சைனீஸ் டீச்சர் இந்த லீடர் கிட்ட, டே என்னடா நைட்ல பாக்குறதுக்கான டிவைஸும் வச்சிருக்கீங்க, அது பத்தாதுன்னு மேல நோக்கி சுட்டு கீழே வெளிச்சத்தையும் வர வச்சிட்டீங்க, இருந்து என்ன பிடிக்க முடியலையே, பழைய அந்த திறமெல்லாம் போயிருச்சு போல் இருக்கு, உங்களுக்கு தான் இதெல்லாம் தேவை, எனக்கு இது எதுவுமே தேவையில்லை, அசால்ட்டா வந்து எல்லாரையுமே போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன், வெளிச்சத்துல இருக்கிறவன் தான் இருட்டை பார்த்து பயப்படணும், நான்லாம் இருட்டிலேயே வாழ்றவ அப்படின்னு மாசா பேசினதுக்கு அப்புறமா இவன் முன்னாடி வர்றாங்க. இவன் துப்பாக்கினால சுடுறான். இவங்க அந்த துப்பாக்கியெல்லாம் தட்டி விடுறாங்க. இவனோட கழுத்துல கத்தியை வச்சு ஒரு அறுப்பு போடுறாங்க. இவங்க கிட்ட இப்ப கன் இல்ல, கண்ணுல புல்லட் எல்லாம் தீந்து போச்சு. அதனால கையும் கத்தியுமா தான் சண்டை போட்டு இருக்காங்க. அப்படி அங்கிட்டு இங்கிட்டுமா சண்டை போட்டு கடைசியில இந்த லீடர் ஜெயிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வருது. அவன் நம்ம சைனீஸ் டீச்சர் அடிச்சு கீழே போட்டுட்டு அவங்க மேலே ஏறி உட்காந்து, போயிட்டு வா, நானும் கொஞ்ச நாள்ல அங்க வந்துடுறேன், நரகத்துல வச்சு நம்ம மீண்டும் சந்திப்போம் அப்படின்னுட்டு அவங்கள கத்தியால குத்த போறான். அவங்க அதை அவங்களோட கையினால தடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமா அவனும் கத்தியால குத்துறதுக்காக போராடிட்டு இருக்கான். இவங்களும் ரொம்ப நேரமா தடுத்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா பார்க்கும்போது இவனோட முகம்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் கலருக்கு மாறுது. என்ன காரணம்னா நம்ம சைனீஸ் டீச்சர் இவங்கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கும் போது கத்தியினால இவனோட கழுத்துல ஒரு அறுப்பு போட்டுட்டு தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த அறுப்பை விஷம் கலந்து தான் போட்டிருக்காங்க. அந்த விஷம் தான் இப்ப வேலையை காட்டுது. ஒர்க்கிங் ஏரியாக்குள்ள வந்த இந்த மொத்த டீமையும் தனி ஒரு ஆளா நம்ம சைனீஸ் டீச்சர் காலி பண்ணிட்டாங்க. அப்படியே இந்த இடத்துக்கு அடியில அந்த வெப்சைட்லாம் ரன் ஆகிட்டு இருக்கல, அந்த இடத்துல பார்த்தோம்னா முகத்தை எல்லாம் மூடி மாஸ்க்லாம் போட்டு கையில கன்னோட ஒருத்தன் நம்ம ஹீரோயினை பாயிண்ட் பண்ணி, பயப்படாத பயப்படாத, என்னை பார்த்து பயப்படாத, நான் உனக்கு வேண்டப்பட்டவன் தான், இந்த இந்த விலங்கை எடுத்து உன் ஃப்ரெண்டு கையில போட்டுட்டு ரெண்டு பேருமே என் பின்னாடி வாங்க அப்படின்னு ஒரு விலங்கை எடுத்து நம்ம ஹீரோயின் பக்கத்துல வீசுறான். ஹீரோயின் அந்த விலங்கை எடுத்து ஃப்ரெண்டுக்கு போட்டு விடுற மாதிரி பாவனை பண்ணி அந்த கன்னு வச்சிருக்கானே அவனோட கவனத்தை திசை திருப்பி அவனை அடிச்சு அவனை கையினாலேயே இறுக்கி மயக்கம் போட வைக்கிறான். அப்படியே கட் பண்ணி ஒரு பிளாஷ்பேக் போறாங்க. ஹீரோயின் இப்போ ஒரு பையன் கூட டேட்டிங் போயிட்டு இருக்கா. அவங்க கூட பல இடங்களுக்கும் நல்லா சந்தோஷமா ஊர்லாம் சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணதுக்கு அப்புறமா அவன் நம்ம ஹீரோனை வீட்டுல கொண்டு வந்து டிராப் பண்றான். அவன் வீட்டுல கொண்டு வந்து டிராப் பண்ணுவான். ஹீரோயின் சரிப்பா பாய் நாளைக்கு சந்திக்கலாம் அப்படின்ட்டு அங்க இருந்து கிளம்ப போறா. அந்த பையன் அவன் பைக் எல்லாம் ஸ்டாண்ட் போட்டு நிப்பாட்டிட்டு ஹீரோயின் பக்கத்துல வந்து, எது பாய் நாளைக்கு சந்திக்கலாமா, உன்னை ஒரு பையன் டேட் பண்ணி உன்னை நல்லா ஹாப்பியா பாத்துக்கிட்டு கடைசியா உன் வீடு வரைக்கும் கொண்டு வந்து டிராப் பண்ணா அவனுக்கு எதுவுமே கொடுக்காம பாய்னு சொல்லி வழி அனுப்ப பாக்குற, கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு போமா, அப்போதானே ஜிவ்வுன்னு இருக்கும் அப்படின்னு ஹீரோயினை கிஸ் பண்றதுக்காக பக்கத்துல நெருங்குறான். ஹீரோயினும் அதுக்கு தயாராகி அந்த கிஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. சரியா அந்த நேரத்துல தான் ஹீரோயின் இந்த வீட்டோட கதவுல தான் சாஞ்சி நின்னுகிட்டு இருந்தா. அந்த கதவு துறக்கப்படுது. ஹீரோயின் விழ போறா. ஹீரோ ஹீரோயினை தாங்கி பிடிக்கிறான். அதுக்கப்புறமா ஹீரோயின் ஹீரோ கிட்ட அவன் யாருன்னு அவன் கிட்ட ஹீரோ யாருன்னு அறிமுகப்படுத்துறா. அந்த பையன் நம்ம ஹீரோ ஹீரோயினோட சித்தப்பா அப்படின்னு தெரிஞ்சதுமே அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகிறதுக்காக ட்ரை பண்றான். பார்த்தா பைக்ல இன்னொரு கேரக்டர் உட்கார்ந்துட்டு இருக்கு. இவரோட பேரு பாசின். பாசின் இந்த பையன் கிட்ட, தம்பி வண்டி பஞ்சர் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன், உங்ககிட்ட ஒரு சில கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்க வேண்டியதா இருக்கு, அந்த கொஸ்டினிங் முடிகிற வரைக்கும் வண்டிக்கு பஞ்சர் ஓட்டப்பட மாட்டாது, கொஸ்டின் முடிஞ்சதுமே ஓட்டி தந்துருவோம், நீ வண்டி எடுத்துட்டு வீட்டு போயிடலாம் அப்படின்னு நக்கலா பேசிட்டு இருக்கிறாரு. இந்த பக்கம் இருக்கிற நம்ம ஹீரோ அந்த பையன் கிட்ட, என்னடாப்பா வயசாகுது உனக்கு, முளைச்சு மூணு இடம் இல்ல, அதுக்கு முன்னாடி பைக்ல லவரை தூக்கி வச்சு ஊர் சுத்திட்டு இருக்க, சரி சரி பைக்ல போயிட்டு இருக்கியே, ஹெல்மெட் போட்டியா, லைசன்ஸ் வச்சிருக்கியா, ரூல்ஸ் ஏதாவது ஃபாலோ பண்றியா நீ, முதல்ல உன் லைசன்ஸை காட்டு, உனக்கு பதினெட்டு வயசு ஆயிருச்சான்னு பார்க்கட்டும் அப்படின்னு அந்த பையல நம்ம ஹீரோ அவன் பங்குக்கு பயமுறுத்திட்டு இருக்கான். அவன் எப்படியாவது ஆளை விடுங்கடா நான் போயிடுறேன்டா அப்படிங்கிற அந்த ஒரு சிச்சுவேஷன்லயே தான் அந்த ஒரு நிலைமையிலே தான் நிக்கிறான். இதை புரிஞ்சுக்கிட்ட ஹீரோயினும் இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் அவனை காப்பாத்தி விடுறா. அவனும் போய் அவன் பைக்ல ஏறிக்கிறான். அந்த பாசிங்கிற கேரக்டர் எப்ப போற வழியில தான் அந்த ஊட்டச்சத்து மருந்து கடை இருக்கு, அங்க கொஞ்சம் இறக்கி விட்டுறேன், நைட்டு கொஞ்சம் அந்த மருந்தை குடிச்சாதான் தூக்கம் வரும் அப்படின்னு அவனோட பைக்ல ஏறிக்கிறாரு. கட் பண்ணி ஹீரோயின் இப்ப படிச்சுக்கிட்டும் இருக்கா, கூடவே பார்ட் டைமா ஒரு இடத்துல வேலையும் பார்த்துட்டு இருக்கா. அந்த கடைக்கு ஹீரோயின் கூடவே படிக்கிற ஒரு மூணு நாலு பசங்க எல்லாம் வந்து சாப்பிட்டுக்கிட்டும் எது எதெல்லாம குடிச்சிட்டும் ஒவ்வொன்றா பேசிட்டு இருக்காங்க. இந்த பசங்க யாருன்னா ஹீரோயின் சின்ன பாப்பாவா இருக்கும்போது ஹீரோயின் கிட்ட தேவையில்லாம வார்த்தையை விட்டு சேர்னால அடி வாங்கியிருப்பாங்கல்ல அந்த கூட்டம். இந்த கூட்டத்து கூட ஒரு பொண்ணு உட்கார்ந்துட்டு இருக்காங்கல்ல, இவங்க நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு தான், பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு வேணாலும் சொல்லலாம். ஆனா இப்போ இல்ல, முன்னாள் பெஸ்ட் ஃப்ரெண்டு. இவங்க எல்லாம் அதே பழைய கதையை தான் ஹீரோயினுக்கு தெரியாம பேசிக்கிட்டும் குடிச்சிக்கிட்டும் இருக்காங்க. அதுல இந்த பொண்ணுக்கு உடன்பாடு இல்ல, அவ அவளுடைய எதிர்ப்பை எல்லாம் தெரிவிக்கிறா. ஹீரோயின் இது எதுவுமே தெரியாம இல்லைன்னா கண்டுக்காம அவளோட வேலையை பார்த்துட்டு இருக்கா. ஹீரோயின் ஒரு பையன் கூட டேட்டிங் போய்கிட்டு இருந்தால அவனுக்கு நம்ம ஹீரோயின் இந்த கடையில வேலை பார்க்கறான்னு தெரியாது. தெரியாம அவன் பாட்டுக்கு உள்ள வந்துட்டான். உள்ள வந்த அவன் உள்ள இருக்கிற நம்ம ஹீரோயினை பார்த்ததுமே தான் ஃப்ரெண்டு கிட்ட, டேய் சகுனமே சரியில்லை, வா அடுத்த கடைக்கு போவோம், உயிர் மேல ஆசை இருந்தா என் கூட ஓடி வந்துரு அப்படின்னு ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு தலை தெறிக்க அந்த கடையை விட்டு ஓடி போறான். இதெல்லாம் பார்த்து செம்ம காண்டான ஹீரோயின் நேர சித்தப்பாட்ட வந்து, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? ஸ்கூல்ல படிக்கும்போது எனக்குன்னு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருந்தா அவளை நீங்க ஏதோ பேசி மிரட்டி விட்டீங்க, அதுக்கப்புறமா அவ என் பக்கமே வர்றது கிடையாது. அடுத்தாப்புல எனக்குன்னு ஒரு பர்சனலா ஒரு டியூஷன் டீச்சர் இருந்தாரு, அவரையும் நீங்க ஏதோ மிரட்டி விட்டீங்க, அவர் இந்த இடத்துல இருந்து எங்கிட்டு போனார்னே தெரியல. கடைசியா நானே கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சு ஒரு பையன் கூட டேட்டிங் போனா அந்த பையன் இப்ப என்ன ரோட்ல எங்கேயாவது வச்சு பார்த்தா பேய கண்ட மாதிரி அலறி அடிச்சுட்டு ஓடுறான். அவனை நீங்க அப்படி என்னதான் மிரட்டினீங்க, அவன்கிட்ட என்னதான் பேசுனீங்க? எனக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறதுல எனக்குன்னு லவர்ஸ் வச்சுக்கிறதுல உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, என்னதான் தப்பு இருக்கு இதுல? நானும் என் வயசுல இருக்கிற நார்மலான பொண்ணுங்களை போல ஒரு நார்மலான வாழ்க்கையை வாழ விரும்புறதுல என்னதான் தப்பு இருக்கு, நீங்க ஏன் அதை தடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேள்வி மேல கேள்வி ஹீரோவை பார்த்து கேட்கிறா. அதுக்கு ஹீரோ, முதலாவதா அந்த பெஸ்ட் ஃப்ரெண்டு பொண்ணு சொன்னியே, அந்த பொண்ணு மேட்டர்ல என்ன ஆச்சுன்னா, அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்தா வீட்டுக்கு வந்தா அவ என் வாட்சை திருடிட்டா, நான் அவளை பார்த்து முறைச்சேன், அவ திருடன வாட்சை என்கிட்ட ஒப்படைச்சு வீட்டை விட்டு போயிட்டா, அதுக்கப்புறமா அவ உன்கிட்ட பேசல, அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. ரெண்டாவது டியூஷன் டீச்சர், டியூஷன் டீச்சர் எங்கிட்டு போனா என்ன ஆனான்னு உனக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு தெரியும். அவன் இப்ப ஜெயிலுக்குள்ள கம்பி எண்ணிட்டு இருக்கான். எங்கேயோ டியூஷன் எடுக்க போன இடத்துல பொண்ணுங்க கிட்ட தப்பா நடந்துக்க ட்ரை பண்ணா அவங்க தூக்கி உள்ள போட்டாங்க, அதுக்கும் நான் பொறுப்பேற்க முடியாது. மூணாவதா டேட்டிங் போயிட்டு இருந்தியே, அவனையெல்லாம் நான் ஒண்ணுமே பண்ணல சொல்லல தாயி, நீ கூட தான் பாத்தியே, ஏன்டா ரூல்ஸை மதிக்க மாட்டியா, லைசன்ஸ் இருக்கா உன்ட்ட அப்படின்னு ரெண்டு மூணு கேள்விகள் தானே கேட்டேன். அதுக்கப்புறமா நான் அவனை பார்க்க கூட இல்ல, அவனுக்கு வேற ஏதாவது பொண்ணு செட் ஆயிருக்கும், அதனால அவன் ஒன்னும் அவாய்ட் பண்ணிட்டு போறான்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறான். ஹீரோயின் இதை கேட்டு மறுபடியும் செம்ம காண்டாயி, இந்த பாரு நடிக்காத நடிக்காத, நீ எந்தெந்த டைம்ல எப்படி எப்படி நடிப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சின்ன வயசுலயே அப்பா அம்மாவை எல்லாம் இழந்ததுக்கு அப்புறமா என்ன நீ சின்ன வயசுல இருந்தே நல்லபடியா தான் பாத்துக்கிட்ட, எனக்கு எந்த ஒரு குறையும் வைக்காம நல்லபடியா பாத்துக்கிட்ட, நான் அதுல எந்த ஒரு தப்புமே சொல்ல மாட்டேன். ஆனா பிரச்சனை எங்க இருந்து வருதுன்னா, நீ எப்பவுமே என்ன உன்னோட அண்டர்ல உன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ற, அங்கதான் பிரச்சனையே இருக்கு. எனக்கு அது பிடிக்கல, எனக்கு உன்னை விட்டு வேற எங்கிட்டாவது போய் கொஞ்சம் நிம்மதியா சந்தோஷமா வாழணும்னு ஆசையா இருக்கு, என்ன நீ அதுக்கு அனுமதி, நான் வேற எங்கிட்டாவது போய் வாழ்ந்துட்டு போறேன் அப்படிங்கிற இதை கேட்டுக்கிறோம். புரியுதுமா, உன்னோட ஃபீலிங்ஸ் எனக்கு நல்லாவே புரியுது. சரி, உன் விருப்பப்படியே உன்னை வேற எங்கேயாவது போய் சந்தோஷமா வாழ நான் அனுமதிக்கிறேன். ஆனா அதுக்கு நீ ஒன்னே ஒண்ணு பண்ணணும், என்ன ஒரே ஒரு அடி மட்டும் நீ அடிச்சிரு, உன்னை நான் இங்க இருந்து போக அனுமதிக்கிறேன் அப்படிங்கிறான். ஹீரோயின் இதை கேட்டு சும்மா விளையாடாத சித்தப்பா, அடிக்கிறதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படிங்கிறா. அதுக்கு ஹீரோவும் நான் விளையாடலாம் இல்ல, இதுதான் மேட்ரு, நீ என்ன ஒரு அறை அரைஞ்சிட்டேன்னா நீ வேற எங்கிட்டாவது போய் நீ விருப்பப்பட்ட மாதிரி வாழலாம் அப்படிங்கிறான். ஹீரோயின் கொஞ்ச நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா ஒரு அடி தானே அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பக்கத்துல போய் ஹீரோ அடிக்க போறா. ஹீரோ ஒன்னு அந்த கையை பிடிச்சதுக்கு அப்புறமா மெல்ல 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 எனக்கு வலிக்க போகுது, ஏன் இவ்வளவு ஸ்லோவா இருக்க, அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா டக்குன்னு பாஞ்சு ஒரு அறை அரைஞ்சிட்டு போயிடணும், அதை விட்டுட்டு இப்படியா நத்த ஊறுற மாதிரி ஊந்து வந்துகிட்டு அப்படின்னு ஹீரோயினை திட்டிட்டு அங்கிருந்து கிளம்புறான். மறுநாள் ஆகுது. ஹீரோக்கு வெளி உலகுக்கு தெரியற மாதிரி ஒரு பிசினஸ் இருந்துச்சுல, அந்த பிசினஸ்ல தான் அந்த கடையில தான் இந்த பாஸுங்கிற கேரக்டரும் வேலை பார்த்துட்டு இருக்கிறாப்ல. அவர் நம்ம ஹீரோயினுக்கு இந்த போர்க் லிஃப்ட் வண்டி இருக்குல்ல, அதாவது இந்த பொருளை எல்லாம் தூக்கி மூவ் பண்றதுக்கு யூஸ் பண்ணுவாங்களே, அந்த வண்டியை ஓட்டுறதுக்கான ட்ரைனிங் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. ஹீரோயினும் நல்லாவே அந்த வண்டியெல்லாம் ஓட்டுறா. அப்படி அந்த வண்டியெல்லாம் நல்லா ஓட்டி பழகினதுக்கு அப்புறமா ஹீரோயின் பார்க்கும்போது ஹீரோ அந்த கடைக்குள்ள ஒரு இடத்துல நின்று கணக்கு ஏதோ எழுதிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்தோன்னே ஹீரோயினுக்கு ஒரு ஐடியா வருது. ஹீரோ இப்ப நின்னுகிட்டு இருக்கிற இடத்துல மூணு இடம் முட்டு சந்து, ஒரு இடம் வழியா தான் வெளியே வர முடியும். அதனால அந்த இடத்துக்கு இந்த வண்டியை ரிவர்ஸ்லயே கொண்டு வந்து முட்டு கொடுக்குறா. அதாவது இதையும் முட்டு சந்தா மாத்துறா. மாத்துனதுக்கு அப்புறமா கீழே இறங்கி போய் ஹீரோவை அடிக்கிறதுக்காக ட்ரை பண்றா. பார்த்தா ஹீரோ ரெண்டே ஜம்பு, அந்த இடத்துலயே ஒரு காட்டன் பாக்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அதுக்கு மேல ஏறி நின்னதுக்கு அப்புறமா அந்த வண்டியை தூக்கி ஓரமா விட்டுட்டு போய் ஆக வேண்டிய வேலையை பார்க்க பாரு, பிளான் பண்றான் பிளான் அப்படின்னு ஹீரோனை மறுபடியும் அசிங்கப்படுத்திட்டு அந்த இடத்தை விட்டு போறான். இதை பார்த்ததுமே ஹீரோனுக்கு ஒரே அசிங்கமா போச்சே குமார் அப்படிங்கிற மாதிரி ஆகுது. அதனால செம்ம காண்டாயி மறுபடியும் அவனை அடிக்கிறதுக்காக அவன் பின்னாடி ஓட ஆரம்பிக்கிறான். அப்பதான் இந்த பாசிங்கிற கேரக்டர் ஹீரோயினை ஹீரோ பக்கத்துல போக விடாம தடுத்து, நீ இந்த அளவுக்கு ஓடி போய் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தனா அவன் மசுரை கூட உன்னால தொட முடியாது, நீ தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்க, இப்ப இவன் கூட இருந்தாதான் என்ன கெட்டு போச்சு, கொஞ்சம் அமைதியா தான் இருக்க பாரு அப்படின்னு ஹீரோயினை தடுக்கிறான். ஆனா ஹீரோயின் வந்து திமிரிக்கிட்டு ஹீரோ பக்கத்துல போறதுக்கு தான் ட்ரை பண்றான். உடனே பாசின் ஹீரோயினோட கழுத்துல கையை வச்சு இறுக்கிக்கிட்டு ஹீரோவை பாக்குறான். ஹீரோவும் சைகை காட்டுறான். அவன் சைகை காட்டவுமே பாசின் அந்த கழுத்துல அந்த கையினால இறுக்கி ஹீரோயினா மயக்கம் போட வைக்கிறான். கொஞ்ச நேரம் கழிஞ்சு ஹீரோயினுக்கு மயக்கம் தெரியுது. ஹீரோயின் முழிச்சு பார்த்து, ஆமா நான் எதுக்கு இங்க உட்கார்ந்து தூங்கிக்கிட்டு இருக்கேன், ஏன் என் கழுத்து இப்படி வலிச்சுக்கிட்டு இருக்கு? அட பாவிகளா, ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம, அதுவும் சொந்த பொண்ணுன்னு கூட பார்க்காம பொண்ணோட கழுத்தை இறுக்கியே கொலை பண்றதுக்கு ட்ரை பண்ணிருக்கீங்களே, ஏன்டா இப்படி? உன்ன பாசிங்கிற கேரக்டர், இந்த பாருமா, இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் உன்கிட்ட சொன்னேன் நீ கேட்கல, நீ திமிரிக்கிட்டு இருந்த, நான் உன்னை கழுத்துல கையை போட்டதுக்கு அப்புறமா சித்தப்படம் பார்த்தேன், அவன் மயக்கம் போட வை அப்படின்னு எனக்கு சைகை காட்டினா நான் பண்ணேன் அப்படிங்கிறான். உடனே ஹீரோ பாசிங்கிட்ட, டேய் ஏன்டா என்ன கோத்து விடுற, என் கண்ணுல தூசி போயிருச்சுடா, நான் அதை எடுத்துக்கிட்டு இருந்தேன், அதை எவன் உன்னை சைகையா நினைக்க சொன்னான்? இந்த பாருமா, நீ மயங்கினதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இவன் தான் காரணம், எது பண்றதா இருந்தாலும் எது கேட்கறதா இருந்தாலும் இவன்ட்ட கேட்டுக்கோ அப்படின்னு ஹீரோ மறுபடியும் பிளேட்டை பாசின் பக்கமா திருப்பி விடுறான். உடனே பாசின், டேய் இதெல்லாம் ரொம்ப ஓவரா, செய்யறதையும் செஞ்சுட்டு இப்ப எதுவும் தெரியாத புள்ள மாதிரி நடிக்கவா செய்யற நீ அப்படின்னு ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிறாங்க. எப்படி ஒருத்தருக்கு வலிக்காம இன்னொருத்தர் சண்டை போட்டுக்கிறாங்க. அதாவது சிம்பிளா சொல்ல போனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் ஹீரோயினை இரிட்டேட் பண்றாங்க. ஹீரோயினும் செம்ம காண்டாயி அந்த இடத்த விட்டு வெளியே போறான். கட் பண்ணி நம்ம பாசினுக்கு ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் ஒன்னு இருக்கு. அந்த ரெஸ்டாரண்ட்ல பாசின் வேலை பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல தான் ஹீரோயின் அந்த இடத்துக்கு வந்து, இந்த பாரு நீ எப்படி என்ன மயக்கம் போட வச்ச, அந்த தற்காப்பு கலையோட பேர் என்ன, அதை எனக்கு கத்துக்கொடு அப்படிங்கிற. அதுக்கு பாசின், இந்த பாருமா குழந்தை, நீ நல்லா ஊத்துக்குழி வெண்ண மாதிரி முழு முழு முழுன்னு இருக்க, உனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, இந்த தற்காப்பு கலையை கத்துக்கிறது ரொம்ப கஷ்டம், உனக்கு என்ன இப்போ உங்க சித்தப்பனை ஒரு அறை விடணும், வேற எங்கேயாவது போய் வாழணும் அப்படிதானே, அதுக்கு நான் வேணா ஒரு ஐடியா சொல்றேன், உன் சித்தப்பன் தூங்கிட்டு இருக்கிற நேரமா போய் ஒரு அறையை விடு, எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும், எதுக்கு நீ தேவையில்லாம இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்க அப்படிங்கிறாரு. அதுக்கு ஹீரோ, இல்ல இல்ல அது சரியா வராது, ஒரு சவால்னு வரும்போது அதை முறையா பண்ணணும், தூங்கும் போது அடிச்சா அது ஒரு சீட்டிங் மாதிரியா இருக்கும், நீங்க அந்த கலையை எனக்கு கத்துக் கொடுங்க, எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சரி நான் கத்துக்கிறேன் அப்படிங்கிற. அதுக்கு பாசி, கொஞ்சம் பணம் செலவாகும் தர்றியா? ஒண்ணும் இல்ல, எனக்கு என் பையனை ஒரு நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கணும், அவனை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், அதுக்கு நிறைய பண தேவை இருக்கு, அதனாலதான் நான் கிடைக்கிற வேலை எல்லாத்தையுமே பார்த்துருக்கேன், இதையும் நான் உனக்கு சொல்லித்தரேன், இதுக்கு நீ பணம் தர்றதா இருந்தா சொல்லித்தரேன் அப்படிங்கிறாரு ஹீரோனும். சரி நான் வேலையை போய் சம்பாதிக்கிற காசு எல்லாம் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துறேன், எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிற. அவரும் ஒத்துக்கிட்டு உனக்கு இன்னையில இருந்தே கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது, முதல் பாடம் தாக்குதலை தடுப்பது எப்படி அப்படின்னு கிட்டே ஹீரோனோட மூக்குல ஒரு குத்து விடுறாரு. அப்படியே கட் பண்ணி ட்ரைனிங் ஆரம்பமாகுது. வெறித்தனமான ட்ரைனிங் தான் போகுது. ஹீரோயின் தங்கிக்கிட்டு இருக்கிற இடத்துல இருந்து இவரோட கடை இருக்கிற இந்த இடத்துக்கு கிலோமீட்டர்ஸ் கணக்குல டிஸ்டன்ஸ் இருக்கு. இத்தனை டிஸ்டன்ஸையுமே இத்தனை கிலோமீட்டர்ஸுமே ஹீரோயின் ஓடி தான் வரணும், வண்டியில எதுலையும் வரக்கூடாது. ஓடி வர்ற ஹீரோயினும் காலில் வெயிட்டை கட்டிக்கிட்டு தான் ஓடி வரணும். அப்புறமா சண்டை போறது அப்படி இப்படின்னு மாச கணக்குல வெறித்தனமான ட்ரைனிங் போகுது. அப்படி மாச கணக்கான ட்ரைனிங் எடுத்ததுல ஹீரோயினும் ஓரளவுக்கு இந்த கலையை கத்துக்கிட்டா. இந்த கலையை கத்துக்கிட்ட ஹீரோயின் வீட்டுக்கு தேவையான ஒரு சில பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு வீட்டை பார்த்து நடந்து வந்துட்டு இருக்கிற நேரத்துல தான் இவளோட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருந்தாங்களே, இப்ப கூட பேச மாட்டாங்களே, அந்த ஃப்ரெண்டை ரெண்டு மூணு பொறுக்கி பசங்க சேர்ந்து டீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ஹீரோயின் வரவுமே இவங்க கவனம், இந்த பொறுக்கி பசங்களோட கவனம் ஹீரோயின் பக்கமா திரும்புது. அந்த ஃப்ரெண்டு அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறாங்க. இவங்க உடனே நம்ம ஹீரோயின் கிட்ட தப்பா நடந்துக்கலாம் அப்படி சொல்லி ஹீரோயினை பார்த்து நெருங்கும் போது தான் ஹீரோயின் அந்த பொருள்லாம் வாங்கினாலே பை, அந்த பையை தூக்கி ஓரமா வச்சுட்டு பாக்ஸிங் பண்ணுவாங்களே அதுக்கு தயாராகிற மாதிரி நிக்கிறா. இதை பார்த்தவன கூட்டத்துல இருக்கிற ஒருத்தன், ஓ நீ இவ்வளவு தைரியமா நிக்கிறதுக்கு காரணம் உனக்கு பாக்ஸிங் தெரியுங்கிறதுனாலயா, சரி வா நீ நானா அடிச்சு பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவன் தயாராகி அவன் அடிக்கிறதுக்காக ஹீரோயினோட முகத்தை பார்த்து ஒரு குத்து விடுறான். அந்த குத்துல இருந்து ஹீரோயின் அப்படி லைட்டா எஸ்கேப் ஆகி முழிய வச்சு அவனோட முகத்திலேயே ஒரு ஏத்து ஏத்துறாங்க. பையன் நாலு ஸ்டெப் பின்னாடி போய் ஒரு ஓரமா விழுந்துடுறான். ஒரே அடியில விழுந்துட்டான். அடுத்ததா இன்னொருத்தன் அவனும் வர்றான். அவனையும் ஹீரோயின் அடிச்சு போட்டுறான். மூணாவதா இன்னொருத்தன் அவன் கத்தி வச்சிருக்கான். அந்த கத்தியை எடுத்துக்கிட்டு ஹீரோயின் கிட்ட சண்டைக்காக வர்றான். கத்தியை பார்த்ததும் ஹீரோயின் லைட்டா பயப்படுறான். சரி அந்த நேரத்துக்கு ஹீரோ இந்த இடத்துக்கு வந்து கத்தி வச்சிருக்கிற அந்த கையை பிடிச்சி முறுக்கி அவனுக்கு ரெண்டு அறையெல்லாம் விட்டுட்டு இருக்கா. அந்த நேரத்துல இந்த ஓடி போனாங்களா ஃப்ரெண்டு, அந்த ஃப்ரெண்டு போலீஸை கூப்பிட்டு வந்துட்டாங்க. கட் பண்ணி ஹீரோயின் ஹீரோவும் கார்ல ஒன்னா போயிட்டு இருக்காங்க. காருக்குள்ள வச்சு ஹீரோயின் அவளோட கையெல்லாம் மாறி மாறி பார்த்து பரவாயில்லையே நம்மளாலையும் சண்டெல்லாம் போட முடியுதே அப்படின்னு பூரி படைஞ்சுக்கிட்டா அவகிட்ட ஹீரோ, இந்த பாருமா தற்காப்பு கலெல்லாம் கத்துக்கிட்ட எல்லாமே சரிதான், ஆனா ஆயுதம் ஏந்தி ஒருத்தன் உன்னை தாக்க வர்றான்னா அவங்கிட்ட இருந்து உன்னை அந்த தற்காப்பு கலையால எல்லா நேரமும் காப்பாற்ற முடியாது. சோ ஆயுதத்தோட ஒருத்தன் வர்றான்னா நீ முதல்ல பண்ண வேண்டியது அந்த இடத்தை விட்டு ஓடி போய் உன்னையும் உன் உயிரையும் நீ பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறான். ஹீரோயின் இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா இவ இப்ப ஒரு ரெண்டு பேரும் கூட சண்டை போட்டு ரெண்டு பேரும் அடிச்சு போட்டிருக்கால, அந்த சந்தோஷமான நியூஸை மாஸ்டர் கிட்ட சொல்லணும்ல, அதனால பாசினோட கடைக்கு வர்றா. அங்க வந்து பார்த்தா இந்த பாசின் வந்து ஊர் மக்கள் எல்லாருக்கிட்டையுமே பெரிய பெரிய பெத்த அமௌண்ட்டா கடன் வாங்கியிருக்கான். கடன் வாங்கிட்டு ஒரு நாள் கடை மூடிட்டு ஆள் எஸ்கேப். ஆனா போறதுக்கு முன்னாடி ஹீரோயின் கிட்ட மட்டும் நான் பார்த்ததுலேயே ஸ்ட்ராங்கான பொண்ணு நீ தான் அப்படின்னு ஹீரோயினுக்கு ஒரு கிஃப்ட் இந்த இடத்துல வச்சுட்டு தான் போயிருக்கான். அப்படியே பிளாஷ்பேக் முடியுது. இப்போ இந்த பிளாஷ்பேக் எதுக்காக காட்டினாங்க, ஹீரோயினுக்கு எப்படி சண்டை போட தெரியும் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக காட்டினாங்க. இப்போ ஹீரோயின் ஒருத்தனை மயக்கம் போட வச்சிருப்பாள்ல, அவனை இப்போ ஒரு சேர்ல எல்லாம் கட்டி போட்டிருக்காங்க. இப்போ இவங்க முன்னாடி நிறைய சிசிடிவியோட ஸ்கிரீன் இருக்கு. இந்த ஸ்கிரீனை எல்லாம் பார்த்து ஹீரோயின் ரொம்பவுமே அதிர்ந்து போறா. இதுல கொடுமையான விஷயம் என்னன்னா ஹீரோயின் யூஸ் பண்ற பாத்ரூம்ல கூட சிசிடிவி இருந்திருக்கு. அதை எல்லாத்தையுமே ஹீரோயின் கட்டி போட்டு வச்சிருக்காளே, அவன் உட்காந்து பாத்துக்கிட்டும் இருந்திருக்கான். இதை பார்த்து டென்ஷனான ஹீரோயின், இதையெல்லாம் உங்ககிட்ட பண்ண சொன்னது யாரா, என் சித்தப்பனாடா, முதல்ல நீ யாரு, நீ எப்படி இந்த இடத்துக்கு வந்த, இங்க உனக்கு இதை தவிர வேற என்னென்ன வேலைகள்லாம் இருக்கு அப்படின்னு கேட்கிறா. அதுக்கு அவன் இப்போ அதை பத்தி பேசுறதுக்கு சரியான நேரம் கிடையாது, அதை பத்தி அப்புறமா பேசுவோம். இப்போ வெளியே நிக்கிறாங்களா சைனீஸ் டீச்சர், அவங்க கிட்ட புல்லட்டும் கிடையாது கன்னும் கிடையாது, தவிர அவங்களுக்கு அடியும் பட்டிருக்கு. நம்ம முதல்ல அவங்களுக்கு தேவையான மெடிசின் கன்னு புல்லட்டு அப்படின்னு சப்ளை எல்லாத்தையுமே கொடுக்கணும். ஏன்னா இது இதோட நிக்க போறதில்ல, இந்த ஒரு கேங்கோட ஸ்டாப் ஆக போறதில்ல, இன்னும் அடுத்தடுத்த கேங்கு உன்னை போட்டு தள்ளுறதுக்கு இல்லைன்னா இந்த இடத்த அழிக்கிறதுக்கு இந்த இடத்த கைப்பற்றுறதுக்காக வந்துகிட்டே இருக்காங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கான். அந்த நேரத்துல அந்த ஃப்ரெண்டு பையன் இந்த இடத்த சுத்தி பார்த்துட்டு இருக்கான். அப்படி சுத்தி பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல தான் இங்க ஒரு சுவிட்ச் இருக்கு. உடனே அவன் அந்த சுவிட்சை போடுறான். சுவிட்சை போடவுமே இவ்வளவு நேரம் இந்த இடம் கொஞ்சம் மங்கலா இருந்துச்சு. மங்கலா இருந்த இடத்துல இப்ப பளீர்னு வெளிச்சம் வருது. அந்த லைட் எரியுமே ஹீரோயின் கட்டி போட்டு வச்சிருக்காளே, அவங்க கொஞ்சம் திக்கி திணறிக்கிட்டு, நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஒன்னும் நார்மலான மனுஷன்லாம் கிடையாது, எனக்கு ஒரு சில நோய்கள்லாம் இருக்கு, தயவு செஞ்சு அந்த லைட் ஆஃப் பண்ண சொல்லு, லைட் ஆஃப் பண்ணிட்டு நீ என்ன வேணாலும் கேளு, நான் எது வேணாலும் சொல்றேன், இப்ப லைட் ஆஃப் பண்ண சொல்லு, என்னால கண்ணை திறக்க கூட முடியல அப்படின்னு கதற ஆரம்பிக்கிறான். ஹீரோயின் இல்ல இல்ல முதல்ல நான் கேட்ட கொஸ்டினுக்கு பதில் சொல்லு அப்படின்னு கேட்ட கொஸ்டினையே திரும்ப இவனை பார்த்து கேட்க ஆரம்பிக்கிறான். நான் இந்த வீட்டுக்கு வந்தது ஜூன் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அப்படின்னு எல்லாம் எதையோ பேசுறதுக்காக எதையோ சொல்றதுக்காக வரான். இந்த ஃப்ரெண்டு பையன் இங்க பக்கத்திலே இருக்கிற ஒரு துணி எடுத்து அவனோட வாய்க்குள்ள வச்சு அமுக்கிக்கிட்டு ஹீரோயினை பார்த்து, இந்த மாதிரி ஆளுகளை எல்லாம் நம்ப கூடாது, ஏதாவது பேசி சிம்பதியை கிரியேட் பண்ண பார்ப்பாங்க, அதனால இவன் அமைதியா இருக்கிறதா நமக்கு நல்லது, நம்மளே இங்க என்ன நடக்குங்கிறத தேடி கண்டுபிடிச்சுக்கிடுவோம், நான் அந்த பக்கம் எங்கிட்டாவது போய் ஏதாவது டீடைல்ஸ் கிடைக்குமான்னு தேடி பார்க்கறேன், நீ இங்கேயே இருந்து இவனை பாத்துக்கோ அப்படின்னுட்டு ஃப்ரெண்ட் அங்கிட்டு போறான். ஹீரோனும் இதுக்கு ஒத்துக்கிட்டு இங்கேயே இருந்து இவனையும் பார்த்துக்கிட்டு இந்த சிசிடிவி எல்லாம் இருக்குல்ல அதையெல்லாம் கொஞ்சம் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கா. அப்படி அந்த ஸ்கிரீனை எல்லாம் ஆச்சரியமா பார்த்துட்டு ஹீரோயின் திரும்பி பார்த்தா கெட்டி போட்டிருந்தவன் அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிட்டான். இப்ப அவன் முன்னாடி ஓடுறான், ஹீரோயின் அவனை விரட்டிக்கிட்டு அவன் பின்னாடியே போறான். அவன் சின்ன சின்ன கேப் வழியா பூந்து பூந்துலாம் போறான். ஹீரோயினும் குனிஞ்சு அந்த கேப் வழியெல்லாம் பூந்து பூந்து போறா. அப்படி ஒரு இடம் வழியா பூந்து பூந்து போகும்போது முன்னாடி ஓடினவன் ஒரு டிராப் வச்சிருந்திருக்கான். அதாவது இவங்க இப்ப இருக்கிறதே ஒரு அண்டர் கிரவுண்ட் ஏரியால தான். இதுக்கு அடியில இன்னொரு இடமும் இருக்கு. அதுக்கான வாசல்ல நம்ம ஹீரோயின் மிதிக்க அந்த வாசல் திறந்து ஹீரோயின் அந்த குழிக்குள்ள அந்த இடத்துக்குள்ள விழுந்துடுறா. அங்க போய் பார்த்தா அங்க மேல பார்த்த அளவுக்கு பிரம்மாண்டமாலாம் இல்ல, ஒரு ரெண்டு மூணு கம்ப்யூட்டர்ஸ் மட்டும் இருக்கு. ஹீரோயின் இதையெல்லாம் கொஞ்சம் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல தான் மேல இருக்கிறவன் அவன் கையில ஒரு ஊசி வச்சிருக்கான். அந்த ஊசியை வச்சு ஃப்ரெண்டை மயக்கம் போட வச்சு ஃப்ரெண்டை ஒரு இடத்துல கட்டி போடுறான். அப்படி அவனையெல்லாம் அடிச்சு போட்டதுக்கு அப்புறமா கையில நோட் பேட் மாதிரியான ஒன்னை எடுத்துக்கிட்டு ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்து கேமரா வழியா கீழே இருக்கிற ஹீரோயின் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். ஹீரோ இப்ப செத்து போயிட்டான். ஹீரோ பேர்ல இருக்கிற சொத்துக்களுக்கும் இந்த வெப்சைட்டுக்கும் ஒரே அவகாசி ஹீரோயின் மட்டும்தான். அதை ஹீரோ எழுதி வச்சுட்டு போன ஒரு புக்ல இருக்கிற ஒரு சில ரூல்ஸ் வழியா இவர் இப்ப நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்றாரு. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா, ஏமா நீ இந்த வெப்சைட்டை ஏத்துக்கிறியா, நீ இப்ப இது எல்லாத்தையுமே ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டா அடுத்த செகண்ட்ல இருந்து நீ என்ன சொன்னாலுமே அதை கேட்டு நான் உனக்கு கீழே தான் வேலை பார்க்க போறேன் அப்படிங்கிறாரு. ஹீரோயின் இதை கேட்டதுக்கு அப்புறமா இந்த இடத்துல ஒரு பேப்பர் பேனா இருக்கு, அதை எடுத்து வச்சு சரி நான் இந்த வெப்சைட் எல்லாத்தையுமே என் பேருக்கு நான் ஏத்துக்கிறேன், இதுக்கு நானே லீடரா இருக்கிறேன், உனக்கு நான் கொடுக்குற முத வேலை என்ன இந்த இடத்துல இருந்து ரிலீஸ் பண்ணு, என்ன மேல கொண்டு வா அப்படிங்கிற. இதை கேட்டு அவரும் ஹீரோயின் அந்த இடத்துல இருந்து ரிலீஸ் பண்ணி மேல கொண்டு வர்றாரு. ஹீரோயின் மேல வந்ததுமே உனக்கு நான் சொல்ற அடுத்த வேலை என் ஃப்ரெண்டை ரிலீஸ் பண்ண அப்படிங்கிற. அதுக்கு அவரு இல்லம்மா அது மட்டும் முடியாது, உன் ஃப்ரெண்டை ரிலீஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு, உன் சித்தப்பா செத்து போனதுக்கும் அவனுக்கும் தொடர்பு இருக்கு, அவனால தான் அவர் இறந்து போயிருக்கிறாரு, அதனால அவனை எல்லாம் ரிலீஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறாரு. இவர்கிட்ட ஒரு கன் இருக்கு, அந்த கன்னை இவர் அசந்த நேரமா பார்த்து எடுத்து அதை வச்சே இவரை மிரட்டி அந்த ஃப்ரெண்டை நம்ம ஹீரோயின் ரிலீஸ் பண்ண வைக்கிறா. ஃப்ரெண்டு பையன் ரிலீஸ் ஆனதும் ஒரு ஊசியை போட்டு இவ்வளவு நேரம் இவனை கெட்டி போட்டிருந்ததுக்காக இவரை அவன் அடிக்க ஆரம்பிக்கிறான். அப்படி ரெண்டு அடி அடிச்சுட்டு மூணாவதா ஒரு அடி அடிக்கிறதுக்கு இவன் பாயிர நேரத்துல ஃப்ரெண்டு பாயிர நேரத்துல தான் ஹீரோயின் கன்னை வச்சு இப்ப இந்த ஃப்ரெண்டை மிரட்ட ஆரம்பிக்கிறா. ஃப்ரெண்டு இதை பார்த்து அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிற நேரத்துல இந்த நாய் பிடிக்கிறதுக்காக எல்லாம் ஒன்னு யூஸ் பண்ணுவாங்களே கழுத்துல போட்டு இறுக்கி, அந்த மாதிரி ஒன்னு எடுத்து இவரு நம்ம ஃப்ரெண்டு பையனோட கழுத்துல போட்டு இறுக்கி ஃப்ரெண்டை கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல வச்சுக்கிறாரு. அந்த நேரத்திலயும் ஃப்ரெண்டு பையன் கதறான். இவ்வளவு நேரம் இவன் பேசினது எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், உன் சித்தப்பாவோட சாவுக்கு நான் தான் காரணம்னு நினைக்கிறியா நீ, என்னால உனக்கு எதுவும் ஆயிரும்னு பயப்படுறியா நீ, இவ்வளவு நேரமும் நானும் உன் கூட தானே டிராவல் ஆகி வந்திருக்கேன், எத்தனை வாட்டி நான் சாக பார்த்தேன், உன் சித்தப்பாக்கு இப்படி ஒரு வெப்சைட் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு சொன்னதும் நான் தானே, அவர் சீக்கிரட்டா மறைச்சு வச்சுட்டு போன போனை எடுத்து உன் கையில ஒப்படைச்சதும் நான் தானே, சின்ன வயசுல இருந்தே உனக்கு என்ன தெரியும், அந்த என்ன போய் சந்தேகப்பட்டுட்டு இப்ப பார்த்த ஒருத்தனை நம்பிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறான். அதுக்கு இந்த பக்கத்துல இருந்து இவரு நம்பாதமா நான் பேசி சிம்பதியை கிரியேட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இப்ப அந்த வேலையை இவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். நான் சொன்னதுல உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா அந்த கம்ப்யூட்டர்ல நானூத்தி நாலுங்கிற பேர்ல ஒரு ஃபோல்டர் ஒன்னு இருக்கும், அந்த ஃபோல்டருக்குள்ள ஒரு வீடியோ இருக்கு, அந்த வீடியோவை பிளே பண்ணி பாரு அப்படிங்கிறாரு. ஹீரோனை இதை கேட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா அந்த நானூத்தி நாலாம் நம்பர் ஃபைலை ஓபன் பண்ண போறா. மறுபடியும் இந்த ஃப்ரெண்டு பண்ணாத, அதை ஓபன் பண்ணாத, நம்ம இப்ப எந்த மாதிரியான இடத்துல இருக்கோம் அப்படிங்கறத கொஞ்சம் சுத்தியும் பாரு, இந்த இடத்துல எந்தெந்த ஆபத்துகள் எங்கெங்க இருக்குன்னு நமக்கு தெரியாது. நீ எதுவும் அதை ஓபன் பண்ணி அது மூலமா நமக்கு புது ஆபத்துகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் இந்த கதவுகள்லாம் திறக்கப்பட்டு வெளியே நம்ம கொல்றதுக்காக ஒரு கூட்டமே காத்திருக்கேன், அந்த கூட்டம் கூட உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதை எதையுமே ஓபன் பண்ணாத, நீ என்ன நம்பு. நீ என்ன நம்புறதுக்கு உனக்கு இது வரைக்கும் தெரியாத ஒரு சீக்கிரட்டை நான் உங்ககிட்ட சொல்லட்டுமா? நம்ம சின்ன பசங்களா இருக்கும்போது நம்ம கூட படிக்கிற பசங்க எல்லாருமே சேர்ந்து உன்னை ஒரு ரூமுக்குள்ள போட்டு பூட்டாங்க. அந்த இடத்துக்கு உன் சித்தப்பா வந்து தான் உன்னை காப்பாத்தினாரு. அந்த இடத்துக்கு உன் சித்தப்பா வந்து உன்னை காப்பாத்துற வரைக்கும் நீ இருக்கிற இடத்துக்கு வெளியில உனக்கு காவல் போல காவல் காத்துக்கிட்டு இருந்தது நானு. அவர் அங்க வந்ததும் நீ இதுக்குள்ளதான் இருக்க அப்படின்னு அவருக்கு அந்த இடத்த காட்டி கொடுத்ததும் நான் தான் அப்படின்னு அகைன் இவன் ஹீரோயினை போட்டு குழப்புறான். இந்த பக்கத்துல இருக்கிற அவரும் இவனை நம்பாத இவனை நம்பாத இவன் சொல்றது எல்லாமே பொய் அப்படின்னு அவர் பங்குக்கு அவரும் குழப்புறாரு. இதனால இவங்க யார் சொல்றது உண்மைன்னு தெரியாம ஹீரோயின் ரொம்பவுமே குழம்பி போய் நிக்கிறா. எந்த முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம திணறா. அப்படியே கட் பண்ணி ஒரு பிளாஷ்பேக் போறாங்க. ஹீரோயின் எங்க இருந்து ஒரு பூனையை தூக்கிட்டு வந்து அதை நான் வளர்க்க போறேன்னு சொல்லி ரொம்பவுமே அடம் பிடிக்கிறா. உன்ன ஹீரோ, சரி இந்த முடிவுல நான் உன்னை ஒண்ணுமே சொல்ல மாட்டேன், இதை நீ ஏற்றெடுக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்னா உனக்குன்னு ஒரு சில பொறுப்புகள் இருக்கு, உனக்குன்னு ஒரு சில இழப்புகளும் ஏற்படும். பொறுப்புன்னா இதை நல்லா பாத்துக்கிறது, இதுக்கு தேவையான எல்லாத்தையுமே நேரா நேரத்துக்கு பண்ணி கொடுக்கறது எல்லாமே உன்னோட வேலை தான், அதுதான் பொறுப்பு. இழப்புனா இதை நீ பொறுப்பா பாத்துக்கிறது மூலமா நீ உன்னுடைய நேரத்தை இழக்கிறதுக்கு நேரிடலாம். ஒரு நாள் நீ இதையே இழக்கிறதுக்கு நேரிடலாம். அப்போ உனக்கு ஏற்படக்கூடிய வலி வேதனை எல்லாத்துக்குமே நீ தான் உத்தரவாதி. சோ உனக்கு என்ன வேணும் வேண்டாம் அப்படிங்கிறத நீயே நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடு. எந்த ஒரு முடிவுலையும் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். நல்லதை ஏத்துக்கிறது போல கெட்டதையும் ஏத்துக்க பழகு அப்படின்னு பேசியிருப்பான். அது இப்ப ஹீரோயினுக்கு ஞாபகத்துக்கு வருது. ஹீரோயினுக்கு அது ஞாபகத்துக்கு வருமே கொஞ்ச நேரம் நல்லா யோசிச்சதுக்கு அப்புறமா இந்த இவரை பார்த்து, நம்ம இப்ப அர்ஜென்டா பண்ண வேண்டிய வேலை என்னன்னா, நீங்க இவனை விட்டுட்டு கீழே ஒருத்தங்க நமக்காக காவல் காத்துட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு அடிபட்டிருக்கு, அவங்களுக்கு புல்லட்ஸ் வேணும்னு நீங்க தானே சொன்னீங்க, அதை எல்லாத்தையுமே அவங்களுக்கு கொண்டு போய் கொடுங்க அப்படிங்கிற. இதை கேட்டு இவ தானே ஓனர், அதனால இவ சொன்னது போலவே அவரும் அந்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி கண்ணுல கூலிங் கிளாஸ் மாதிரி ஒண்ணு போட்டுக்கிறாரு. அதை கழட்டி நம்ம ஹீரோயின் கொடுத்துட்டு இது உனக்கான பரிசு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா மறுபடியும் இந்த ஃப்ரெண்டை சுட்டி காட்டி இவனை நீ நம்பாத, நம்பாம இருக்கிறதா உனக்கு நல்லது அப்படி சொல்லிட்டு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு சைனீஸ் டீச்சர் இருக்கிற இடத்துக்கு வர்றாரு. சைனீஸ் டீச்சர் கிட்ட, அக்கா எப்படி இருக்கீங்க, பார்த்து ரொம்ப நாளாச்சுல அப்படிங்கிறாரு. அப்படியே உள்ள ஹீரோயின் ஃப்ரெண்டை ரிலீஸ் பண்ணிட்டா. ஃப்ரெண்டு ரிலீஸ் ஆனதுமே ஹீரோயின் வந்து அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு ரொம்ப நன்றி, என்ன நம்பினதுக்கு ரொம்பவுமே நன்றி. ஹீரோயின் அவங்ககிட்ட சரி சரி பரவாயில்ல விடு அப்படின்னுட்டு அவங்ககிட்ட இருந்து வெளியே வர பாக்குறா. அவன் மறுபடியும் ஹீரோயினை கட்டி பிடிச்சிக்கிட்டு, நீ என்ன நம்பினனால நான் உனக்கு இன்னொரு சீக்கிரம் சொல்லிட்டா, சின்ன வயசுல இருக்கும்போது நீ அடைச்சு வச்சிருந்த ரூம்ல இருந்து வெளியே வர்றதுக்கு காரணம் நான் தான், அதே போல நீ அந்த ரூமுக்குள்ள அடப்பட்டு கிடந்ததுக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கொஞ்சம் முன்னாடி அவர் இவனுக்கு ஒரு ஊசியை போட்டிருப்பார்ல, அந்த ஊசியை எடுத்து நம்ம ஹீரோயினுக்கு போட்டு விடுறான். போட்டு விட்டதுக்கு அப்புறமா இந்த ஊசி ரொம்ப ஸ்ட்ராங்கானது, நீ இதுல இருந்து சுயநினைவுக்கு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், ஏன்னா நானும் ஒண்ணு வாங்கியிருக்கேன் தானே அப்படின்னு தென வெட்ட அந்த கம்ப்யூட்டர் முன்னாடி போய் உட்காந்துக்கிறான். ஹீரோயின் அந்த ஊசியோட பவர் மூலமா தளர்ந்து போய் கீழே உட்காந்துக்கிட்டே தலையை தூக்க முடியாம தூக்கி இவன் அப்படியே ஏறிட்டு பாக்குறா. அப்படியே கட் பண்ணி எபிசோட் நம்பர் நாலு முடிக்கிறாங்க. இந்த பையன் மேல எனக்கு ஆரம்பத்துல இருந்தே சந்தேகம் இருந்துச்சு. அந்த பாத்ரூமை நீ கழுவலன்னா விடு நான் கழுவுறேன் அப்படின்னு சொன்னானே, அப்பவே எனக்கு சந்தேகம் இருந்துச்சு இவன் இப்படித்தான் பண்ணுவான்னு. அதை இப்ப உறுதிப்படுத்திட்டாங்க. இவன் பின்னாடி இருக்கிற பிளாஷ்பேக் என்ன, இவனால நம்ம ஹீரோ எப்படி செத்து போனாரு, ஹீரோயினை இவன் இனி என்னெல்லாம் பண்ண போறான் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா அடுத்த எபிசோட மிஸ் பண்ணிடாம பாத்துருங்க. சோ அவ்வளவுதான். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோ நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த எபிசோடோட வந்து நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.